தென்னதிரையன்பட்டி பெருமாள் மாடுப்பான். அழகுடா அழகுடா, நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் சூப்பர். ஆஹ் அப்படி புறா தங்க கட்டி சிங்க குட்டி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர். அழகு அழகா வாடா வாடா தங்க புள்ள வாடா. ஆனா ஜம்முன்னு குடிக்கிறாங்க. நல்ல கட்சுங்க, நல்ல பிள்ளைடா வாடா. அவனியாபுரம் சேசு ஐயா நினைவாக கார்த்திக் மாடு பேபி. ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் அவர் பிடிச்ச அவர் விட்டுரு. ஆகா அங்க பாரு எங்கெங்க போய் போறாங்க, கை எப்படி விளையாடுது பாரு. அது முறையில கட்டுப்படுற கை அப்படி விளையாடுது. காலை வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். காலைக்கு ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சின்ன மாடு ராக்கி. ஒரே ஒரு ஆள். அண்ணே நானே சொன்னாலும் கயிறோட போனா அண்டா மட்டும் தானே கொடுக்கணும், வேற எதுவும் கொடுக்கணும். பரிசு கொடுக்க இல்ல இல்லையா? சரி ஓகே. கயிறோட போனா பரிசு கொடுக்க மாட்டா, கயிறுல வெட்டி விட்டுருங்க. ஒரே ஒரு ஆள் சின்ன உடப்பு முத்தையா மாடு ராக்கிப்பா, மதுரை ராக்கி.
டேய் வெளியே பாய்.
ஒருத்தர் ஒருத்தர் வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. உள்ளே பாருங்க, வெளியில இருந்து அந்த பாய்ச்சல பாஞ்சாலும் பரவாயில்ல. மூக்குநாயகர் அவுட்டுறாங்க. ஐயோ விட்டாச்சு தம்பி, விடுறா மூக்குநாயகர் அவுட்டுறா. அமரு இருப்பா, மூக்குநாயகர் அவுக்கல. ஐயையோ அருவா பிடிக்கிருச்சு, அதனால தெரியுது தெரியுது. நல்ல மாடலா கொண்டாந்து செக் பண்றவங்க இங்க செக் பண்ணிக்கலாம். இங்க ஜெயிச்சா தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் ஜெயிக்கும். இங்க புளியாயிருச்சுன்னா சரியா இருக்காது. ஆனா விடலாமா பிடிக்கிறீங்களா? ஏதாவது சொல்லுங்க. மாடை விடுங்க விடுங்க, அப்படியே விட்டுருங்க. மாட்டுக்கு பரிசு விட்டுருங்க. அதுக்கு போற எண்ணமே இல்லை. உள்ள வந்து அவுத்து விடுக்கூடாது என்னங்கிறது.
ஏய்
ஐயா ஐயா
டேய் டேய் பின்னாடி போடா.
என்னப்பாச்சு அந்த பையனுக்கு?
எளியார் பத்தி அன்பு மாறுப்பான். எளியார் பத்தி அன்பு மாறு. தம்பி எல்லாரும் கொஞ்சம் வெளியே போய். எளியார் பத்தி அன்பு மாறு புரிஞ்சுப்பா. அழகுடா அழகுடா அழகுடா. எளியார் பத்தி அன்பு மாறு. ஒருத்தர் மட்டும் இது ஒரு மாட்டோட ஓட ரசிச்சா. எளியார் பத்தி அன்பு மாறு புரிஞ்சுப்பா. ஒரு சைக்கிள் அருமையான சூப்பர் கலர். எளியார் பத்தி அன்பு அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருக்க சூப்பர் மாடு. போன வருஷம் பிடிபட்ட மாடு அந்த வருஷம் கொண்டாந்து அவுத்து ஜெயிச்சிருக்காரு. இவர் மாட்டோட ஓனருக்கு வாழ்க்கையில சொல்லுவோம். அவ்வளவுதான் சப்ஜெக்ட். சண்டை போடக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, ஜெயிக்கணும். எங்க தோத்தமோ இங்க ஜெயிக்கணும். காலை வெற்றி பெற்றிருப்பான். சைக்கிள் டோக்கன் கொடுத்து விட்டுருங்க. மதுரை மாவட்டம் ஐயர் பங்களா ஏகேஆர் இளங்கோவன் ஐயா மாடு அழகு இருப்பான். மதுரை மாவட்டம் ஐயர் பங்களா ஏகேஆர் இளங்கோவன் மாடு அழகர். ஒரே ஒரு ஆள், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அது போயிடும் போயிடும், இன்னொரு மாடு வைக்க போயிடும். கொண்டு பிடிக்காதீங்க. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் பிடிக்க. தம்பி ரொம்ப தூரம் போயிட்டா விட்றா, ரெண்டு மாட்டுக்கு வெற்றி பெற்று விட்றா. ரொம்ப தூரம் போயிட்டா மாடு வெற்றி பெற்றது விட்டுரு. மாட்டுக்கு ஒரு அண்டாப்பான். மதுரை மாவட்டம் மிளகரணி கிராமம் நாகராஜ் மாடுப்பா. தயவுசெய்து உடு தம்பி ஒருத்தர் பிடிச்சா இது ரிவர்ஸ் பிடிக்காது, ரிவர்ஸ் பிடிக்காது. திருமணத்துக்கு அப்புறம் தான் பிடிக்கணும். மிளகரணி கிராமம் நாகராஜ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். நல்ல அல்வா சாப்பிடுற மாதிரி வந்திருக்குமே பக்கத்துல ரிவர்ஸ்லயே. சிவகங்கை சீமை ஒரு கட்டில கட்டில சிவகங்கை சீமை திருப்புவன சேர்மன் பூஜை சின்னையா சார்பாக அகிலேஷ் பிரதர்ஸ் மாடுதான். இந்த மாட்டு பரிசு ஒதுக்கிக்கங்க. இப்படி எல்லாம் கயிறு கொண்டு வந்தா எப்படிங்க அவுப்பாங்க சொல்லுங்க நீங்களே. ஒருத்தர் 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 மட்டும். ஐயா ஐயா கயிறோட விடாதீங்க. நல்ல மாடு, விளையாட்டு மாடு. கயிறோட விட்டா நோட் பண்ண மாட்டாங்க. கயிறோட எத்தனை கயிறுங்கிறீங்க? நாலஞ்சு கயிறு அவுத்துட்டாங்க. தேனிய ஐயம்பலம் வேம்பு மாடு சூப்பர் மாடுங்க. கயிறோட விட்டா நோட் பண்ண, கயிறோட விடாது. கயிறோடு விட்டா நோட் பண்ண மாட்டா, பரிசு கொடுக்க மாட்டா. கயிறோடு விடாதீங்க. மாடு நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்று இருப்பான். விழா கொண்டு சிறப்பு டைனிங் டேபிள். கயிறு இல்லாம விளையாண்டாதான் பரிசு. சண்முக பிரியா அறுபத்தி மூணாவது சண்முக பிரியா ஆறாவது வார்டு நாம் நகர்மன்ற உறுப்பினர் திமுக மாவட்ட மகளிர் அமைப்பாளர் மானாமதுரை சண்முக பிரியா இருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க.
ஆகா ஆகா, ஒருத்தர் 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 மாடு வெட்டி பெற்றது விழா கமிட்டி சார்பா வழக்கறிஞர் ரவிக் மாடு கருப்புப்பா சூப்பர் மாடுங்க. மாடு வாத்த சார்பாக மகாலிங்கம் சரண் மாடு பழனி தளபதி வேலுப்பா. இதுல எத்தனை சொல்லல தெரியாது, எழுதிட்டாருனே கோச்சுக்காதீங்க. மாடு வெட்டி பெற்ற விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். மானாமதுரை தற்போது சட்டமன்ற உறுப்பினர் மாத்தி மாத்தி எழுதிருக்காங்க. தமிழரசு ரவிக்குமார் சார்பாக தோலா டிஜிட்டல் கீரனூர் ஆண்டவர் பால் மாடுப்பா. கீரனூர்
கயிறை மட்டும் ஏற்றி எடுத்துடலாம்.
பனையூர் துரைப்பாண்டி ஓனர் பார்த்தான். மாடு வெட்டிப்பட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு, அழகு அழகு ஆத்தரத்து அருமையான மாடு. மாடு வெட்டிப்பட்டு விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். என்ன குறிட்டா விளையாடுறது உள்ள விளையாடாம. தேனி மாவட்டம் வீர வீரப்ப ஐயனார் கோயில் மாடு.
அண்ணே அண்ணே கம்பி அண்ணே, மேலே மேலே ஏறி ஒரு சுத்து.
வீ மாவட்டம் அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் எம் கே சின்னையா சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்பு அருண் மாடு பி எம் கே நண்பர்கள் மாடு தேவா. மாடு வெட்டி பெற்றது ஒரு ஃபேனு. விழா கமிட்டி சார்பாக ஒரு ஃபேனு. அண்ணே கொடுங்க, டக்குன்னு பரிசு கொடுங்க. வர்ற மாட்டேங்க அண்ணாந்து விட்டுருக்க வரட்டுமே ஏரியா. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிப்பா, விட்டுறா விட்டுறா அவர் பிடி எக்ஸ்ட்ரா பிடி. வீரர் வெட்டி பெற்றார். வீரருக்கு ஒரு செல்போன், ஒரு செல்போன். பிஆர் ஜல்லிக்கட்டு பிறகு மாநகரி சுல்லான் மணி மாடுதான். மாடு வெட்டி பெற்றது விழா கமிட்டி சார்பா ஒரு டைம் வெட்டிப்பான். அவனியாபுரம் முருகன் ரியல் எஸ்டேட் மாதிரி வெட்டி. மாடு வெட்டி பெற்ற விழா ஒரு தம்பி நினைக்கிறேன், இது எப்படிதான் பிடிக்கிறது? இது உங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணி எனக்கு தாண்டா கெட்ட பேரு. பக்கத்துல போவாங்க யாரும் அதை விட்டுருங்க, நீங்களே ஓட்டு போய் இது எப்படி தும்முலே இல்லை எப்படிங்க பிடிக்கிறது? இதை இதை சொன்னா என்ன ஆன்டி இந்தியனுங்கிறீங்க, வடநாட்டுக்காரங்கிறீங்க. யாரும் வெற்றி பெற்றிருக்க சிவகங்கை மாவட்டம் கீழடி திரு அபிஷேக் நினைவாக பரம் காவல்துறை அள்ளி நகரம் தமிழ்நாடு காவல்துறை மாவட்டம். வீரர் வெற்றி பெற்றிருப்பான். வீரருக்கு ஒரு அண்டா, வீரருக்கு ஒரு அண்டா. கொந்தகை இளவரசர் அன்பு மாடு. உள்ளூர் பேரை யார் பேரை எழுதி கொடுத்துறாங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க, பாத்துக்குங்க. மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. வர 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 தங்கப்பிள்ள வர ரொம்ப பிடிக்காத தம்பி. ஆஹா கதற விடுது மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாவட்டம் பூசாரிப்பட்டி அம்மா நினைவாக மலைச்சாமி மாடுப்பான். கட்டுக்குளம் நாடு கட்டில் பரிசாக வழங்கப்படுகிறது. வடக்கு முறை கார்த்திக் மாடு. பார்த்து பாதுகாப்பா பிடிக்கிற தம்பி எல்லாம் மூக்குநாங்க இருக்காங்க. பழனிசாமி தவிர என்ன எழுதிருக்காப்புல ஒண்ணுமே தெரியல. சரியா விட்றா விட்றா. நல்ல காரை நல்ல வீரர். மாடுபிடி வீரர் நல்லா பிடிக்கிற ஒருத்தர் மட்டும்.
ஒரே ஒரு மதுரை மாவட்டம் கேப்பதூர் அண்ணாதுரை மார்பான். அளவு நல்ல சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சர்வர் சர்வீஸ் யார் சிவா பிரதர்ஸ் மாடு ஒழிட்டுப்பான். மதுரை மாவட்டம் மேட்டூர் ஆர்கே ராஜாமணி அம்பலம் சர்வீஸ் சிவா பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சர்வர் காலையே குட்டி போயிடலாம். எல்கேஜி யூகேஜி எல்லாம் லீவ் விட்டோம் வந்துட்டாங்க பேரு. காலை வெற்றி பெற்று விழா கமிட்டி சர்வர் அண்டா அண்டாப்பா. மதுரை கலைஞர் வீரமணி பிரதர்ஸ் மாடுப்பான். வழக்கறிஞர் வீரமணி பிரதர்ஸ் மாடு புரிஞ்சுப்பா. மதுரை மாவட்டம் ஆண்டார் கோட்டம் ஏ கே டாங்கர் நினைவாக வழக்கறிஞர் வீரமணி பிரதர்ஸ் மாடு. விட்டுறா விட்டுறாது. நல்ல காலை நல்ல வீரர் நல்லா சுத்துது விட்டுறாதுன்னு ஒரே ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கொஞ்சம் இஷ்டம் புரியுது தம்பி. வீரர் ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு. அந்த என்னங்க ஒரு மாதிரி சைஸ். ஆண்டார் கொட்டாரம் தங்க கொண்டார் மாடு முத்தையாப்பா. ஆண்டார் கொட்டாரம் தங்க கொண்டார் மாடு முத்தையா. ஆனா மூணு பேருக்கு வந்து யாருக்குமே பரிசு கொடுக்காதீங்க விழா கமிட்டி சொல்லிட்டாங்க அரசு உத்தரவு காலையில. மாடு விட்டு விட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. காமராஜ் மறந்து போன அந்த ஊர்ல சொல்லலையப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மாடு விட்டு விட்டு விழா கமிட்டி சிறப்பா ஒரு கட்டில் உட்காந்து நிழல்ல உட்காந்துருக்கலாம். சீக்கிரம் வரணும், ரொம்ப தூரம் போகணும். தஞ்சாவூர்ல இருந்து வரணும். தென்கரை முனியாண்டி கோயில் மறுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் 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 திரும்பி வருது பாரு. அது வாட்டில போகுமா? மாறுபடி வீர வீரருக்கு ஒரு அண்டாப்பா. அரசனூர் பழனியாண்டி மாடுப்பான். அரசனூர் பழனியாண்டி மாடு. ஒருத்தர் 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 விட்டுறாது விட்டுறாது. நல்ல காலை நல்ல வீரன் ஒரு படி மட்டும் விட்டுறாது. ரொம்ப பிடி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. பாஜக மாநில செயலாளர் விளாங்குடி வீரமுத்து சர்வத மாடு மதுரை மாவட்டம் வேடர் புளியங்குளம் முருகன் மாடுப்பான். ஒரே ஒரு ஆள் மாடு வெட்டுப்பட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள் மாடுப்பான். மாடு வெட்டுப்பட்டு விழா கமிட்டி சிறப்பு நானாமூர் அர்ஜுத் ராஜு போலீஸ் மாடு ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் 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 மாடு வெட்டுப்பட்டது ஒரு அண்டா. ஒரே ஒரு ஆள். மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. விட்டுறா விட்டுறா நல்லா படி. காலை வெற்றி பெற்றிருப்பான். சிறப்பான முறையில் அவருடைய எம் எஸ் துரை பிரதர்ஸ் அசோக் பிரதர்ஸ் மாடு பத்ராப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மஞ்சள் கலர் டிஷர்ட் வெளியில போ, பரிசு இல்ல. மஞ்சள் கலர் டிஷர்ட் வெளியில போ. விட்டுறா விட்டுறா நல்லா படி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் ஒருத்தர் காலை வெற்றி பெற்றது விழா கமிட்டி சிறப்பா.
ஒரு வீரர் மாடு பிடிக்கணும். ஒரு வீரருக்கு வந்து கோல்டு மெடல் கொடுக்கணும். இங்க இருக்கிற தம்பி ரெண்டு பேருக்கு நூத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு நாற்பத்தி ஒண்ணு கொடுக்கலாம். ஒருத்தர் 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 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றால் நீ ஐயாவு குமார் மாடு கொக்கி குமார் மாடுப்பான். மதுரை மாவட்டம் இடையப்பட்டி ஐயா குமார் மாடு. ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர் அவர் பிடிச்ச அவர் விட்டுரு. ஆகா ஆகா அங்க பாரு எங்கெங்க போய் போறாங்க, கை எப்படி விளையாடுது பாரு. அது முனையில கட்டுப்படுற கை அப்படி விளையாடுது. காலை வெற்றி பெற்றது வீரருக்கு வாழ்த்துக்கள். காலைக்கு ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் சீப்புதுடு ஜெயமாரி மாடு கோபி. மதுரை மாவட்டம் சீப்புதுடு ஜெயமாரி மாடு கோபி. ஒருத்தர் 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 ஒருத்தர். ஆஹ் சொட்டகர் திரைப்பட நடிகர் சூரி மாடு. மாமன் திரைப்படம் வெற்றிகரமாக இருக்கு. திரைப்பட நடிகர் சூரி மாடு தான். ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகுடா அழகுடா. திரைப்பட நடிகர் சூரி மாடே பிடிச்சிக்க. வாடா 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 தங்கப்பிள்ள வாடா வாடா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற வீரர் டைனிங் டேபிள். அருமையான வீரர் மாயன் பிபிக்குளம் காசி மாடு மாயன். தம்பி தண்ணி குடுறா தண்ணி குடுறா. அப்பப்ப தண்ணி குடு. குளுக்க சுளுக்க சிவன் மாடா வாடா சிவன் மாடா. உனக்கு கொடுக்குறேன். ஒரே ஒரு ஆள் விட்றா விட்றா. காலை விட்டு விட்டு விழா கமிட்டி சிறப்பு மாதிரி பெரிய ஆனா சிக்னல் கொஞ்சம் சரி பண்ணனே. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா விட்டுறாங்க. ஆகா ஆகா சூப்பர் மாடு. காலை வெட்டி போட்டது. அது பேர் தான் முடியாது. நல்ல துள். மதுரை மாவட்டம் மரிச்சூர் அடைக்கலம் மாடு கே எம் ஏ சிவா குட்டி மாடு போர்வாய். மரிச்சூர் அடைக்கலம் கே எம் ஏ சிவா குட்டி மாடு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரே ஆள் ஜம்முன்னு பிடிக்கணும். காலை வெட்டி போட்டது. கொம்பெல்லாம் கொஞ்சம் அருமையான காலை. காலை வெட்டி பெற்றது ஒரு கட்டு. அதெல்லாம் ஒரு லட்சம் பைக்கு காலைக்கும் வீரருக்கு ரெண்டு பைக் இருக்கு. ஒரு புல்லட் கணேசன் மாடு ராமு. மணப்பாறை சோழர் புல்லட் கணேசன் மாடு ராமு. மாடு வெட்டி பெற்ற விழா கமிட்டி சர்வர் டைனிங் டேபிள். விழா கமிட்டி சர்வர் ஒரு அண்டா. ஒரு அந்த குறையெல்லாம் கொண்டு இல்லையா? கிளைமேட் நல்லா இருக்குன்னு நினைச்சு வந்துட்டேன். ஒரு லட்சம் அப்புறம் கண்டிப்பா வீரர் வெட்டி பெற்ற ஸ்ரீ லதா நாச்சியார் மாடு மருது காளி என்ற பெரிய மருதுதான். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு விட்டுறா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி. ஆறு ஒரு வீரர் வெட்டி கைப்பற்றி விட்ட ஒரு சூப்பர் சூப்பரா நல்ல புது பொண்டாட்டி கல்யாணம் பண்ண விட்டாடுறது மாதிரி விட்டு பிடிச்சி பிடின்னு பிடிக்கிறாருங்க. எங்க போனாலும் கூட்டிட்டு போவாங்க. புது பொண்டாட்டி கல்யாணம் பண்ண ஒரு மூணு மாசத்துக்கு, அதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்க. வீரருக்கு ஒரு கட்டில வெத்தலை கொண்டு படவாய்ப்பு விஜய் நினைவா மாயி போல மாதிரி தான். மாறுபடி வீரர் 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 வெட்டி போட்டார். வீரருக்கு ஒரு அண்டா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. அருமையான காலை, அருமையான வீரர்.
மாட்டோட ஓட ஒதுக்கி உள்ள சுத்தினீங்கன்னா பரிசு கேன்சல் பண்ணிட்டு அந்த நல்லபட்டி ஸ்ரீ லாபம் தரும் சிவனடி ஐயனார் தொட்டிச்சி பாப்பாத்தி அம்மன் கோவில் கலப்பான். ஸ்ரீ லாபம் தரும் சிவனடி ஐயனார். ஒருத்தர் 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 ஒரே ஒரு ஆள், நல்ல காலை, நல்ல வீரர், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர். வாழை பிடிக்கூடாது, கொம்பை பிடிக்கூடாது, காலை மட்டும்தான் பிடிக்கணும். ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் மட்டும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. ஒருத்தர் ஒரே பிடி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பி எம் கே மணி சார்பாக வீரருக்கு ஒரு அண்டா செல்லப்பிள்ளை பூரி, வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு ஒரு கட்டில். அப்படி தொழிலெல்லாம் தட்டினா எதுவுமே கிடையாது.
ஏறா.
மாடே கொஞ்சம் வரல, கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க. புகழ்பெற்ற ஊர், புகழ்பெற்ற மண். காவல்துறையில நல்லா ஜாலியா விழா கமிட்டி இருக்கவனே நல்லா ஜாலியா ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. விழா கமிட்டி கரெக்டா இருக்கவனே. ஆலமரத்து நிழல்ல. வேற ஊரா இருந்தா சிரிப்பா சிரிச்ச பொழப்பா இருக்கும். அடுத்து ஊமச்சிக்குளம், மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் திருச்செல்வி மாடு தான். மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் திருச்செல்வி மாடு. பரிசு இல்ல, விழா கமிட்டி உத்தரவு. கொஞ்ச நேரம் வெளியில போங்க. ஒருத்தர் ஒருத்தர் காலை வெற்றி பெற்றது விழா கமிட்டி சார்பு ஒரு அண்டாப்பா. வட்டையில கொண்டு என்னங்க மாட்டுக்காரியா நல்லா புரியுங்க, அப்பதான் வெட்டி விட கரெக்டா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டி பெற்று கதிர்னு போயிருப்பான். மாடு வெட்டி பெற்றது ஒரு அண்டா விழாமான ஏற்பாடு. ஃபர்ஸ்ட் எல்இடி ஸ்கிரீன்ல லைவ் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முன்னூறு வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டுல அதிகமா ஜல்லிக்கட்டு நடக்குது. முன்னூறு வருஷத்துக்கு மேல இந்த ஜல்லிக்கட்டு தான், நம்மளுடைய கட்டுக்குளம் நாடு ஜல்லிக்கட்டு தான். பிரம்மாண்டமா ஏற்பாடு, அரசு துறையில பாராட்டுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. காலை வெற்றி பெற்றது பரிசு கிடையாது. ஆண்டாளுபுரம் ராகுல் பிரதர் சார்பாக சாமி கோவில் மாடு இந்த நம்மளோட ராமன் சாமி அருளோட சூட்டுக்குள் சாமி அருளோட பிரம்மாண்டம் நடந்துட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருந்தான். விழாக்கள் சார்பாக ஒரு அண்டா ஆறு தலைமுறை பார்த்துருச்சு ஜல்லிக்கட்டு. மதுரை மாவட்டம் சோழமந்தான் ஏகே ஒரு சத்து லிங்கம் கணேசன் காளியம்மன் கோயில் மாதிரி ஐயனார் அம்பலம் படு காளிப்பா எம்பிட்டு பேரியா விட்டுறா விட்டாங்க. மாலை கிடைக்கிற பொழுது வேப்பந்தலே மாலை கிடைக்காது. வீரர் வெற்றி பெற்றார். சியாம் சுந்தர் மாடு காளி மாடு வெற்றி பெற்ற விழாக்கள் சார்பா ஒரு கட்டில். துறை காலையை கொஞ்சம் வேகமா செக் பண்ணி அனுப்புங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
Deputy superintendent police Mani sir அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். Manisha deputy superintendent deputy superintendent police Manisha madam அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். Five star group Madurai police Manisha madam அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். ஃபைவ் ஸ்டார் குரூப் திருச்சி மாவட்டம் டிஎஸ்பி விழாக்களின் சார்பாக டிஎஸ்பி மனிஷா மேடம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். திருச்சி மாவட்ட டிஎஸ்பி லில்லி சார்பாக செவ்வலிங்கம் ஐயனார் மாடு கோல்டு டிஎஸ்பி மாடு டிஎஸ்பி டிஎஸ்பி மேடம் அந்த நேரத்தில் டிஎஸ்பி நூறு டிஎஸ்பி மேடம் மாடு வருது. டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு செவ்வலிங்கம் ஐயனார் கோவில் மாடு கோல்டு. மனிஷா டிஎஸ்பி மேடம் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். ஃபைவ் ஸ்டார் குரூப்ஸ் திருச்சி மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு செவ்வலிங்கம் ஐயனார். தம்பி இரு மூக்காங்க ரவுக்க காலை வெட்டி போட்டு பிடிங்கிருச்சு. விழாக்கம் சர்வர் கட்டு பிடிங்கிருச்சு. யாரும் பிடிக்காதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும்தான், மத்த யாரும் தொந்தரப்படக்கூடாது. அந்த விழுத்தம்பி மத்தால் தொந்தரப்படக்கூடாது. எக்ஸ்ட்ரா புடி. நல்ல காலை நல்ல வீரர் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். தலைவர் doctor G R Karthi sir. Avaniyapuram P P M Vinodkumar தான். அவனியாபுரம் பி பி வினோத்குமார் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சாமியாடி வீரமணி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் கொட்டப்பட்டி அங்காள ஈஸ்வரி காளை தம்பிப்பா. அங்காள ஈஸ்வரி காளை தம்பி ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள். அளவு அளவு சூப்பர் காளை. ஆத்திரத்தை அருமையான பிடிப்பார். அங்காள ஈஸ்வரி காளை தம்பி மாடு வெற்றி ஒரு கே ஒரு கேஸ் எடுப்பு விழா கமிட்டி சிறப்பு ஒரு கேஸ் எடுப்பு காலை வெட்டுப்பட்டு குற்றாலத்தை மதுரை மாவட்டம் பெரியபட்டி மந்தையம்மன் கோயில் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டுப்பட்டு ஒரு டைனிங் டேபிள், அது ஒரு டைனிங் டேபிள். பிபிஎம் விஜய் அவர்களுக்கு நன்றி. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் விட்டு தம்பி. வேலூர் நாடு கருங்குளம் சோனை பிரதேச நாடு தங்காஸ் குட்டப்ப ஒருத்தர் மட்டும் ஒரே ஒரு ஆள் விட்டு விட்டாரு.